ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவனுக்காக தேவனிடமிருந்து. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். கிளாடியா என்ற பெண்மணி எண்பது வயதாக இருக்கும் பொழுது கூட ஊழியம் செய்தார். தனக்கு கிடைக்கும் சொற்ப பணத்தில் ஒரு பகுதியை தனது தேவையை சந்திக்க ஒதுக்கி வைத்துவிட்டு ஆவிக்குரிய புஸ்தகங்களை வாங்கி இராணுவ முகாம்களிலும் மருத்துவமனைகளிலும் பள்ளிகளிலும் விநியோகித்து வந்தார். அவர் சிறு வயதில் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்த சமயத்தில் தேவன் தன்னை சுகப்படுத்தினால் புஸ்தக ஊழியம் செய்வதாக பொருத்தனை செய்து ஜெபித்தார். தேவன் அவருக்கு அற்புதமாக சுகமளித்தார். அன்றிலிருந்து இன்று வரை அந்த பணியை செய்து வருகின்றார். சில நேரங்களில் தேவனால் ஏவப்பட்டவர்கள் அவருக்கு பண உதவி செய்வார்கள். ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்புள்ள புஸ்தகங்களை வாங்கி விநியோகித்திருந்தார். ஒருமுறை பேருந்தில் ஏறி கிராமம் ஒன்றை சென்றடைந்து ஊரை விட்டு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இராணுவ வாகனம் ஒன்று அவரை ஏற்றிக்கொண்டு சற்று தொலைவில் இருந்த ரகசிய இராணுவ முகாமிற்கு அழைத்துச் சென்றது. அந்த முகாமிற்குள் செல்ல விசேஷ அனுமதி பெற வேண்டும். அது இல்லாமலேயே அவர் அதனுள் செல்ல முடிந்தது. அவர் அங்குள்ளவர்களுக்கு புஸ்தகங்களை விநியோகித்துக் கொண்டிருக்கும் வேளையில் தலைமை அதிகாரி ஒருவர் அவரை தடுத்து நிறுத்தி, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எப்படி இந்த முகாமினுள் அனுமதி இல்லாமல் நுழைந்தீர்கள் என்று வினவினார். புஸ்தகங்கள் விநியோகிக்க வந்ததாக பதிலளித்து அவருக்கும் சில புஸ்தகங்களை கொடுத்தார். அதை அவர் பெற்றுக்கொண்ட பின்னர் அவர்களை தனது வாகனத்தில் ஏற்றி முகாமிற்கு வெளியே கொண்டு விட்டு இனிமேல் இங்கு வரக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பினார். தேவனுடைய கிருபையினால் அவர் கைது செய்யப்படவில்லை. அன்றைய தினம் அநேக இராணுவ வீரர்கள் வாசிப்பதற்கான ஆவிக்குரிய புஸ்தகங்களை பெற்றுக்கொண்டனர். ஒருமுறை ஆவியானவரால் ஏவப்பட்டு புகைவண்டி நிலையம் சென்று அங்கு உட்கார்ந்து கொண்டிருந்தார். அங்கு வந்த வாலிபன் ஒருவன் அவரிடம் சிறிய பொட்டலம் ஒன்றை கொடுத்து, இது தேவனிடத்திலிருந்து தேவனுக்காக என்றும் இதை என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும் என்றும் சொல்லி சென்றான். அவர் அதை திறந்து பார்த்தார். என்ன ஆச்சரியம்! அதனுள்ளே ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள அவர்களுடைய நாட்டு பணம் இருந்தது. அதாவது பத்து வருடங்களுக்கு முன்பு அதனுடைய மதிப்பை பார்த்து கொள்ளுங்கள். அவர் அநேக ஆவிக்குரிய புஸ்தகங்களை வாங்கி விநியோகித்தார். கர்த்தர் உங்களுக்கு தந்த தாலந்து பணமாக இருக்கலாம் அல்லது திறமையாக இருக்கலாம். தேவனிடத்திலிருந்து வந்ததை தேவனுக்காக உபயோகிக்கின்றீர்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.